ம் இந்த நாய் வரத்துக்கு முன்னாடி போயிடணும். ம்
டேய், அங்கே யாரா பார்த்துட்டு இருக்க?
விதி விதி ஒன்றும் பண்ண முடியாது. யார் மூஞ்சில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவனே முன்னாடி வந்து நிற்கிறான்.
சரிடா, வண்டியெல்லாம் பளபளன்னு துடைச்சிட்டு எங்கே போகிற?
ஒரு முக்கியமான வேலையாக வெளியே போகிறேன்.
என்ன பெரிய முக்கியமான வேலை? அந்த பொண்ணை பார்க்க போகிற அதானே?
உனக்கு எப்படி தெரியும்?
நீ தானடா நைட்டு சொன்ன.
ஓ, நான் தான் சொன்னேனா? சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
டேய்
ஹாய் ப்ரோ.
ஹாய்ப்பா.
ஹாய். ஆமாம், அந்த பொண்ணோட ஸ்கூட்டரில் தானே போகிறேன்னு சொன்ன?
அவள் ஸ்கூட்டி ஏதோ ரிப்பேரா, அதான் நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகிறேன்.
ஓ அப்படியா, சரி நான் போகிறவள இப்போ சரக்கில் இறங்கிறேன், நீ ஏறு.
ஏய் டேய் இறங்குடா.
உட்காரா, நானே ஓட்டுறேன்.
உன் இம்சை தாங்க முடியலடா. உன்னையெல்லாம் காலையில் எழுந்ததுமே நாயை கட்டி போடுற மாதிரி சங்கிலியில் கட்டி போடணும். ஏய் இருடா இருடா. ஏய் ஹெல்மெட்டை விட்டு வந்துட்டேன்டா. இரு எடுத்துகிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
சரி போ.
என்ன எவனை இன்னும் காணோம்?
வா வா போகலாம் போகலாம். எடு எடு எடு. ம்
டேய் டேய்
ஐயோ.
டேய் நிறுத்து, வா வரமோ. ஏன்டா ஹெல்மெட் போடல?
ஆமாம் சார், போடலை
டேய் உன்னை ஏன் ஹெல்மெட் போடலன்னு தான் கேட்டேன்.
சார், போடலை சார்.
லைசன்ஸ் எடுறா.
எடுத்துடுறேன் சார்.
டேய் வெறுப்பேத்தாத, மரியாதை லைசன்ஸ் எடு.
சார் நா- நாளைக்கு போய் எடுத்துடுறேன் சார்.
லைசன்ஸ் இல்லையா? வேற என்னதான்டா இருக்கு?
ஆமாம் சார், நிறையா கடன் இருக்குது சார்.
படுவா ஏகத்தாளமாக பேசுற நீ. ஏன்டா மூவாயிரரூவா நாலாயிரரூவா கொடுத்து ஹெல்மெட் வாங்குறீங்க, இப்படி டேங்க் மேலேயே வச்சு சுற்றுறீங்க.
ஆமாம் sir.
ஆ handle பார்க்கும் டேங்க்குக்கு இடையில ஹெல்மெட் மாட்டி எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுமா?
Sir
ஆ மண்டையில் முடிதான் வளர்ந்துருக்க தவிர மூளை கொஞ்சம் கூட வளரல உங்களுக்கு. ஆ இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கிறதுக்கு உனக்கு தனியாக fine பண்ணுடா.
sir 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 sorry sir sorry sir sorry sir sir sorry sorry sir.
இறங்கடா கீழே போ. அப்படி
சார் வீடு பக்கத்தில் இருக்குது, அதனால தான் சார் போடலை.
வீடு பக்கத்தில் தானே, வண்டி வச்சுட்டு நடந்து போ.
Sorry sir.
சரி ஹெல்மெட்டுக்கு மட்டும் ஒரு ஆயிரரூவா ஃபைனை கட்டிட்டு வண்டி எடுத்து போ.
Ah ah okay sir, okay sir, okay sir.
என்ன தேடுறான் ஆளும் மண்டையும். ஏண்டா இன்னுமாடா இந்த தகரத்தை ஓட்டிட்டு அலையிறீங்க?
Sir
ஆ வேறு ஃபோர் ஸ்ட்ரோக்கில் எத்தனையோ நல்ல பைக்கெலாம் வந்திருக்கு, அந்த பைக்கெலாம் வாங்கக்கூடாதா?
இல்லை சார்.
இதெல்லாம் ஒரு வண்டி.
ஹலோ, கிளம்பிட்டியா?
எஸ், ஆன் the வே. ஒரு டூ மினிட்ஸில் வந்துடுறேன்.
சரி ஓகே, சீக்கிரம் வா, உன்கிட்ட நிறையா பேசணும்.
ஐயோ ஒரே ஜலபுல ஜங்கு தான். போடா. டேய் இந்த பக்கமாக போடா.
ஆ இந்த பக்கம் போனால் தான் சரக்கடை பக்கம், நான் அப்படியே போகிறேன்.
டேய் பிசிடா.
பேசி
தம்பி வா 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 வா
இறங்கு கொடு. என் மூஞ்சில முழிச்சாலே உருப்படாதுன்னு நினச்சான், அதே மாதிரி
வா வா
Sir sir sir
ஆயிடுச்சு.
ஐயாட்ட பேசுவா.
sir sir சாவி சார் சார்.
Okay sir.
சீக்கிரம் வா.
போச்சுடா, மாட்டணும்.
ஹெல்மெட்டு டிடின்னு நினைக்கிறேங்கய்யா.
டேய் வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு வாங்கடா இங்கே. வாடா பக்கத்தில் வாடா.
போடா பக்கத்தில்.
போது பா. ஏண்டா மணி பன்னெண்டு கூட இன்னும் ஆகலை, இன்னைக்கு திங்கக்கிழமை வேற. யோ ட்ரிங்க் டிரைவ் செக் பண்ணு,
இந்தா ஊது, நல்லா ஊது.
போச்சுடா மாட்டோம். மாற்றி சொல்லிட வேண்டியதான்
டாக்குமெண்ட்டை செக் பண்ணு.
ம், லைசன்ஸு, ஆர்சி, இன்சூரன்ஸ் எடு.
சொல்லுமா.
சார். வண்டி நான் ஓட்டல சார்.
ஏய் பொய் பேசாத.
ஆ
சார் இல்லை சார், அவன் தான் சார் ஓட்டிகிட்டு வந்தான்.
சார் நான் தான் சார் ஓட்டு வந்தேன் சார். எமர்ஜென்சியாக வெளியே போகணும் சார். ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? Please sir.
டேய் என்னடா சவுண்டு ஜாஸ்தியாக போகுது? போங்கடா போய் கோர்ட்டில் ஃபைனை கட்டிட்டு வண்டி எடுத்துக்க. யோ வண்டியை ஸ்டேஷன் எடுத்துகிட்டு போயா.
ஆ ஸ்டேஷன் பாப்பா வண்டி எடுத்துட்டு.
டி பரதேசி, எல்லா பிரச்சனையும் உன்னால தான்டா. ஏன்டா இப்படி கூட வந்து இம்சை பண்ணுற? பரதேசி பண்ணாடா.
இருடா இருடா, என்கிட்ட ஒரு ஸ்பேர் கீ இருக்குது, எடுத்துட்டு நீ கிளம்பு, இவன் நான் சமாளிச்சுக்கிறேன். புட்டி போ கிளம்பு, அவங்க பார்க்கறதுக்குள்ளே போடா.
பரதேசி எப்படியோ போய் தொலை.
யோ வண்டி எடுத்துட்டு போகிறேன், அப்படி அவனை.
டேய் டேய் நின்று நின்று டேய் டேய்
டேய் மச்சா, டேய் ராகவா, டேய் டேய் எந்திரா மச்சா, மச்சா எந்திரா, என்னை விட்டு போயாரா மச்சா. மேடம் பாருங்க
என்னம்மா உயிர் இருக்கா?
இல்லை சார், ஆல்ரெடி இறந்துட்டார்.
டேய் நீ வாடா. டேய்
டேய் எந்திரி வா.
Sir, friend sir.
நீ எழுது என்னடா பண்ணுறது? ஆ, எதுக்கடா செக்கிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது திருட மாதிரி ஓடுறான்?
சார், அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா சார். அந்த அவசரத்தை தான் சார் இப்படி பண்ணிட்டா. அவன் ட்ரிங்க்லாம் பண்ணல சார்.
பைக் இன்சூரன்ஸும் இல்லை. அவன் ஃபேமிலியில் யாரா இருக்கா?
அப்பா இல்லை சார், அம்மாவும் தங்கச்சி மட்டும்தான்.
லைஃப் இன்சூரன்ஸ் எதுவும் போட்டிருக்கானா?
தெரில சார்.
சுத்தம். பைக் இன்சூரன்ஸே இல்லை, இந்த இன்சூரன்ஸாக வச்சுருக்கப்புறம் ஏன்டா எந்த அவேர்னஸுமே இல்லாமல் இருக்கிறீங்க? ஒழுங்கா நீ ஹெல்மெட் போட்டு வந்திருந்தா நிற்காம போயிருக்கலாம்ல. இன்சூரன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா எங்ககிட்ட காட்டிட்டு போயிருக்கலாம்ல. ட்ரிங்க் பண்ணாமல் வந்திருந்தீங்கன்னா இப்படி நிப்பாட்டி வச்சிருக்க மாட்டோம்ல. இது தேவையா உங்களுக்கு? ஒழுங்காக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க.